ஆ மறுநாளைக்கு நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். மறுநாளைக்கு என்னோடய டாக்டரு, ரெகுலர் டாக்டரை பார்க்க போனோம். ரஷ்யத்தில் இருந்தாங்க. அவருக்கு ஃபோன் அடித்து எடுத்துட்டார். இந்த மாதிரி சொன்னால், சார் நீங்கள் சாயந்தரம் வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாலு மணி நாலரை மணிக்கு தாங்க இருப்பார். போனோம், போய் பார்த்தாரு. அது அங்கேயே எக்ஸ்ரே எடுக்க சொன்னார். எடுத்தால் ஒன்றும் இல்லையம்மான்னாரு. ஃபீவர் இருந்தது எனக்கு. ஃபீவர் இருக்கம்மா, சரி நான் எதுக்கும் உங்களுக்கு ஒரு இது எக்கோன்னு ஒரு இது இருக்குது, சாரி எக்கோன்னு ஒரு அது அது எக்ஸ்ரே மாதிரி, அதை எடுங்க அப்படின்னாரு. சரின்ட்டு போய் அதையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோம். அப்புறம் வந்து பார்த்தாரு, அதுலேயும் ஒன்றும் இல்லை. அப்புறம் பார்த்தா ஸ்கேன் எடுங்கன்னாரு. இந்த ஆர்த்தி ஸ்கேனில் போயிட்டு இந்த உள்ளே இந்த சினிமாவில் காமிப்பாங்களே மிஷின் மாதிரி உள்ளே ரவுண்டாக இருக்கும், அது உள்ளே போகும், அதை எடுக்க சொன்னார். அதையும் எடுத்தோம். அதுலேயும் ஒன்றும் இல்லை, எல்லாம் கிளியராக இருக்குது. அப்புறம் அவர்கிட்டயே ஒரு சில ரெண்டு எக்யூப்மெண்ட்ஸ் ஏதோ வாய்க்குள்ளே வச்சு எடுக்கணும்னு சொன்னார். அதை எடுத்தோம், அதுலேயும் ஒன்றும் இல்லை. இது எல்லாம் முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு எந்த மாத்திரையும் வேணாம். இதாவது இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எந்த மாத்திரையும் வேணாம், நீங்கள் வந்து கிளியராக இருக்கீங்க, அதனால் பயப்படாதீங்க. இப்போது ரெகுலராக நீங்கள் என்ன மாத்திரை எடுத்துக்குவீங்களோ அது சுகருக்காக அதை சாப்பிடுங்கன்னு அனுப்பிச்சி வச்சிட்டாரு. எனக்கு இந்த இடையில இந்த டெஸ்ட்டெல்லாம் எடுக்கும்போது எனக்கு ஒரு கண்டினியூட்டிவாக அது என்னன்னு தெரில, வைரஸ் ஃபீவரா என்னன்னு தெரில. ஆனால் டாக்டர் தான் சொன்னார், ஒரு ரெண்டு டேஸ் வந்து ஒரு ஃபீவர் இருந்துக்கிட்டே இருந்தேன். நான் இப்போ இல்லை, ஒரு நாலு அஞ்சு நாள் அதெல்லாம் இல்லை. நான் குளிச்சுட்டேன் வந்து தண்ணி வச்சு தலைக்கு குளிச்சுட்டேன். அதனால் இப்போ நான் நார்மலாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. டாக்டர் பார்த்துட்டு சொன்னார், உடம்புல நல்ல வேளை எல்லா டெஸ்ட்டையும் நான் எடுத்தேன். எல்லாருமே பாருங்கள், ஒரு ஃபார்ட்டிக்கு அப்புறம் ஒரு ஜென்ரலாக ஒரு எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறதுங்கிறது நல்ல ஒரு விஷயம். அதை எடுத்துருங்க, அதெல்லாம் வந்து நல்லது. என்ன நாளைக்கு வந்ததுக்கப்புறம் ஐயோ முடியல வலிக்குது அது இதுங்காமல், முடிஞ்சவங்க முடியாதவங்க இப்போ இந்த வந்து ஸ்கேனெல்லாம் வந்து இதில் நம்ம ஜிஹெச்லெல்லாம் எடுக்கிறாங்க, கம்மியாக எடுத்து கொடுக்குறாங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி வாங்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த அங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அங்கெல்லாம் போய் ஜென்ரலாக ஒரு செக்கப் பண்ணிக்கங்க. நாளைக்கு பெரிய விஷயங்களாகி முத்தி போய் கடந்து நீங்கள் கஷ்டப்பட வேணாம், பெரியவங்க அவ்வளோதான். இப்போ ஆஸ்பத்திரிக்கு போனாலும் தீராத ஒரு சில பிரச்சனைகள், எல்லாருக்கும் சாவு நிச்சயம்தான். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் உலகத்தில் ஒருத்தர் கூட இருக்க முடியாது. ஆனால் வலி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் போகணுங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்காக தான் இதை சொல்கிறது. அதெல்லாம் முடிஞ்சவங்க அதை பண்ணுங்க, நல்ல விஷயந்தான். இப்போ நான் இதை சாக்கா வச்சு மைல்டு அட்டாக் வந்ததுனால சா இதை சாக்கா வச்சு நான் எல்லா டெஸ்ட்டும் நாங்கள் எடுத்துட்டோம். ஒன்றும் இல்லை. கடவுள், நான் கும்பிட்ற பாபா, நான் கும்பிட்ற முருகர், விநாயகர், இவங்க புண்ணியத்தால் நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்துட்டேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஃபீவர் மட்டும். இந்த ஃபீவர் அடித்ததுனால ஒரு டயர்ட்னஸ் இருக்குது. ஒரு ஒன் வீக் அப்படி இருக்கும். அதுலேருந்து தெளிஞ்சிருவேன் நான். இப்போ எதுவும் இல்லை எனக்கு, நான் கிளியராக இருக்கேன். அதனால் இதை வந்து நான் நான் கும்பிட்ற பாபாவுக்கும் நான் கும்பிட்ற முருகன் விநாயகருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். எனக்கு எந்த இது நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டேன். தெரிஞ்சு செய்ய மாட்டேன். என்னை அறியாமல் சில தவறுகள் செய்தால் உண்டு ஒழிய தெரிஞ்சு யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணுவேன். அதனால் கடவுள் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய டாக்டரை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். லென்த்து போயிட்டுருக்கு, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேயா?